அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரி தான். நார்மலாக நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், செட்டிநாடு காட்டன் சாரி ரொம்ப கம்ஃபர்டபுள், அதே மாதிரி ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி எல்லாரும் கட்டிக்க முடியும். இப்போ காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ் போக்கிற போகிற உமனாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பார்டர் வந்து அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து நமக்கு எல் யார் வேர் பண்ணாலும் அழகாக காட்டும். இது வந்து வித் ப்ளவுஸோடு தான் வருது. வித் ப்ளவுஸ்னால் ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. இதுக்கு வந்து நம்ம கலம்காரி ப்ளவுஸ் ஒன் மீட்ரு கொடுத்துக்கிறோம். அதுக்கும் சேர்த்து அதான் நம்ம ரேட்டு ப்ரைஸ் சொல்கிறோம். உங்களுக்கு எந்த மாதிரியான கலர் சாரீ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டரை போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணதுலேருந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும் உங்களுக்கு பார்சல் வந்து சேர்றதுக்கு. பார்சல் வந்ததும் நீங்கள் வந்து உடனே ஓப்பன் பண்ணாமல் அதை ஒரு வீடியோ எடுத்து ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் எதாவது இருந்துச்சுன்னா கம்பெனியில் மாற்றி கொடுப்பாங்க. நீங்கள் கலர் என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா கலர் பிடிக்கல அப்படின்னு பார்சல் வந்ததுக்கப்புறம் சொன்னீங்கன்னா மாற்றி தர மாட்டாங்க. ஒன்லி மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் மாற்றி கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இனி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன், என்ன புது சாரீ வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சாரீ வந்து நம்ம கஞ்சி போட்டு கட்டணும்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியில் எங்கேயும் போனால் கூட நம்ம கட்ட முடியும். ஒரு சின்ன பார்ட்டிக்கு போகிறோம்னா கூட கட்டிட்டு போய்க்க முடியும். அதனால மேக்ஸிமம் இந்த சாரியை வந்து கஞ்சி போட்டு மெயின்டைன் பண்ணுங்க.
இப்போ சம்மர் ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கிறதுனால.
அதனால இந்த மாதிரி சாரீ தான் இப்போ நிறைய பேர் வாங்குறாங்க. அதனால நமக்கு டிமாண்ட் அதிகமாயிரும். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும்னா உடனே ஆர்டர் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஆர்டர் பிளேஸ் ஆயிரும். உங்களுக்கு சாரீ மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே கண்டிப்பாக வந்து சேர்ந்துரும். இது வரைக்கும் வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.